Hi friends, welcome to Money Food court Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி குழம்பு. ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு பூண்டு, கசகசா, மிளகு, சோம்பு. தாளிக்கிறதுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு கொஞ்சம், மிளகு, கசகசா, இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ரெண்டு, எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுபோல் நாட்டுக்கோழி கழுவி வச்சுருக்கிறத குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டுக்கோழி நல்லா வெந்துச்சு. இப்போ இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்ச தண்ணியே இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.